Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நாளும் இனி தொடர்ந்து வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். மங்களகரமான தமிழ் புத்தாண்டு தினத்தை இறை வழிபாட்டுடன் துவக்கினால் அதனைத் தொடர்ந்து வரும் அனைத்து நாட்களும் இனிமையானதாக சிறப்பாக அமையும் என்பது ஐதீகம். நாம் இன்றைய தினத்தில் எந்த தெய்வங்களை வழிபடுவது, அதன் மந்திரங்கள் என்ன என்பதனை பற்றி இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். தமிழ் மாதங்கள் சூரியனை அடிப்படையாக கொண்டே பெயரிடப்படுகிறது. சூரிய பகவான் அல்லது ஆதித்ய பகவானே பதவி உயர்வு, தலைமை பொறுப்பு, அரசு தொடர்பாக காரியங்களுக்கு காரணமானவராக விளங்குகிறார். இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு திங்கள் கிழமையில் தொடங்குகிறது. திங்கள் என்பது சிவபெருமானுக்கும் சந்திர பகவானுக்கும் உகந்ததாக கருதப்படுகிறது. சூரிய பகவான், சிவபெருமான், சந்திர பகவான் இவர்களை இன்று வணங்க வேண்டும். மற்றும் நோய் நொடி இல்லாமல் ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல ஐஸ்வர்யங்களுடன் தொடர்ந்து இருப்பதற்கு தன்வந்திரி பகவானையும் மகாலட்சுமியையும் வணங்குவோம். முதலில் விக்னங்களை நீக்கும் விநாயகரை வணங்கி தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. ஆதித்ய பகவானுக்குரிய ஆதித்ய பைரவ மந்திரம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஆதித்ய பைரவாய சௌபாக்யம் பிரசீத பிரசீத ஹ்ரீம் ஸ்ரீம் கிருத்யாய ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம். சிவ தியான மந்திரம். கரச்சரண கிருதம் வாக்காயஜம் கர்மஜம் வா ஸ்வரவண நயனஜம் வா மானசம் வா அபராதம் விகிதம் அவிஹிதம் வா சர்வமேதக்ஷமஸ்வ ஜய ஜய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ சம்போ. சந்திர பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் பகவத்வஜாய வித்மஹே ஹேமரூபாய தீமஹி தன்னோ சோம பிரச்சோதயாத். ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கு தன்வந்திரி மந்திரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்தகலசஹஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. மகாலட்சுமி ஸ்லோகம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. இந்த இரண்டு வரி ஸ்லோகத்தை நாம் தொடர்ந்து சொல்லி வந்தால் அஷ்டலட்சுமியின் அருளால் எண்ணற்ற நன்மைகளை பெறலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் தனநாயிகாயை ஸ்வர்ணாகர்ஷண தேவ்யாயை சர்வதாரித்ரிய நிவாரணாயை ஓம் ஹ்ரீம் ஸ்வாஹா. இந்த ஸ்லோகத்தை சொல்லி வந்தால் வீடு மன யோகத்தை உண்டாக்கும், கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஞானாயை கமலதாரிண்யை சக்தியை சிம்ஹவாகின்யை பலாயை ஸ்வாஹா. ஓம் குபேராய நமஹா. ஓம் மகாலட்சுமியை நமஹா. தினமும் இந்த மந்திரத்தினை ஆயிரத்தி எட்டு அல்லது நூற்றி எட்டு முறை சொல்லி வந்தால் குபேரன் மற்றும் மகாலட்சுமியின் பேரருளை பெறலாம். இல்லத்தில் ஐஸ்வர்ய கடாட்சம் நிறைந்திருக்கும். அனைவரின் இல்லத்திலும் ஐஸ்வர்யம் நிறைந்திருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன்.